இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அடிக்கடி நீங்கள் ட்ரெயினில் ரிசர்வ் பண்ணி ட்ராவல் பண்ணுவீங்க ஒன் பிளேஸ்லேருந்து அனதர் பிளேஸுக்கு அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கானது தான். இல்லை நான் வந்து ரிசர்வ்லாம் பண்ண மாட்டேன், எப்போவுமே வந்து அன்ரிசர்வ்ல தான் போவேன் அப்படின்னா ரிசர்வ் பண்ணி போகக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த தகவலை நீங்கள் வந்து சொல்லலாம். அட நீ வேறு, நான் வந்து இது ரெண்டுமே கிடையாது, வித்தவுட்டில் தான் போவேன், நாங்கள் துபாய்க்கே ஃப்ளைட்டில் போனாலும் டிக்கெட் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத வந்தால் ஸோ லெஜெண்ட்ஸ்க்கான வீடியோ வந்து இது கிடையாது. ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ட்ரெயினில் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து புக் பண்ணி ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு போகிறப்ப டிக்கெட் புக் பண்ணுறப்ப ஃபேஸ் பண்ணுற ஒரு முக்கியமான ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில நேரங்களில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிடும். இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை நம்ம பார்த்துக்கிட்டே இது எப்போ குறையும், நம்ம டிக்கெட் எப்போ கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே நம்மளோட ட்ராவல் ஜேர்னி வந்து ஒரு இனிமையான ஜேர்னியாக வந்து இருக்காது. இனிமேல் ட்ரெயினில் பயணம் பண்ணக்கூடியவங்க, ரிசர்வ் பண்ணக்கூடியவங்க வந்து இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வே வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இனிமேல் டிக்கெட் புக் பண்ணால் வெயிட்டிங் லிஸ்ட்டே இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய 4லேருந்து 5 வருஷத்துக்குள்ள படிப்படியாக வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்து குறைக்க போகிறாங்க. இது வந்து 4லேருந்து 5 வருஷத்துக்குள்ள வந்து வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இருக்காது. இது வந்து அஃபிஷியலாக மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வே வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு அவங்க சொல்கிற பதில், அவங்க சொல்லக்கூடிய அந்த புள்ளி விவரம் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஏசி கோச்சிலையோ அல்லது வந்து ஜென்ரல் கோச்சிலையோ பயணம் செய்யக்கூடியவங்களோட எண்ணிக்கை வந்து கடந்த வருடத்தை ஒப்பிடும்போது இந்த 2023 வந்து ரொம்பவே அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பயணிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுனால வெயிட்டிங் லிஸ்ட்டோட வந்து குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இப்போ வந்து டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கான தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய போகிறதா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இந்தியன் ரயில்வே வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ட்ரெயின்களில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கம்பார்ட்மெண்ட்ஸ் ஆட் பண்ண போகிறாங்க. ஏசி கோச்சாக இருக்கட்டும், ஜென்ரல் கோச்சாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் எல்லா ட்ரெயின் வகையிலையும் வந்து இருக்கிற எண்ணிக்கையை விட அதிகப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அவங்க புள்ளி விவரமாக வரக்கூடிய 4லேருந்து 5 வருஷத்துக்குள்ள எக்ஸ்பிரஸ் ரயில் எண்ணிக்கை 1768லேருந்து 2122 உயர்த்தப்படும். அது மட்டும் இல்லாமல் சபர்பன் ட்ரெயினில் வந்து 5626லேருந்து 5774, பேசஞ்சர் ட்ரெயினில் வந்து 2792லேருந்து 2852 உயர்த்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்படி ட்ரெயின்ஸோட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்துகிற மூலயமா ஒரு நாளைக்கு வந்து 10,748 ரன்னிங் ட்ரெயின்ஸ் வந்து இருக்க போகிறதாகவும், இதனால் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும், வெயிட்டிங் லிஸ்ட்டே இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் படி பார்த்தோம்னா இனி வரக்கூடிய காலங்களில் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்காக நம்ம காத்திருக்கக்கூடிய நேரங்களும் குறையும். இது போக போக 4லேருந்து 5 வருஷத்துக்குள்ளே வெயிட்டிங் லிஸ்ட்டே ஒன்றும் இருக்கவே இருக்காது. நம்ம டிக்கெட் புக் பண்ணால் டேரெக்டாக வந்து கன்ஃபார்ம் ஆகும், அந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கான தகவல் அவ்வளோதான். மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திக்கிறேன்.